கனிமொழியின் உளறல். கனிமொழி பேசுகிறாங்க. நிர்மலா சீதாராமன் நாட்டு ஃபினான்ஸ் மினிஸ்டரை பற்றி பேசுகிறாங்க. அங்கே போய் அவங்க ரூமில் போனால் கையை கட்டிக்கிட்டு குனிக்கிறாங்க, ஏதாச்சும் இது வேணும் பரிந்துரை. இங்கே வந்துக்கிட்டு கிண்டல் அடிக்கிறாங்க. இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்க, நிர்மலா சீதாராமன் ஒழுங்காக படிக்கலைங்கிறாங்க.
இல்ல அமைச்சர் சொன்னாங்க, இங்க இருக்கக்கூடிய ரயில்வே பள்ளிக்கூடத்துல தான் படிச்சாங்க நிதி அமைச்சர்னு. அது சொன்னா நிறைய பேர் கோச்சுக்குவீங்க, ஏன்னா சரியா படிக்கலன்னு இல்லையா?
நிர்மலா சீதாராமன் ஒழுங்காக படிக்கலை. என்ன பண்ணியிருக்கு இந்த கூட்டம்? நிர்மலா சீதாராமன் இங்கே திருச்சியில் தான் படிச்சிருக்காங்க. என்ன படிச்சிருக்காங்கன்னா எக்கனாமிக்ஸ், பொருளாதாரத்தில் MA வர படிச்சிருக்காங்க. இந்த கூட்டம் அந்த காலேஜுக்கு போய் இவர் என்ன மார்க் வாங்கினார் என்னென்ன எல்லாத்தையும் திருடி திருடி எடுத்திருக்கான். இதே மாதிரி தான் ஜெயலலிதாவுக்கு கருணாநிதி திருடினார். ஜெயலலிதா ஒரு தடவை பேசும்போது கணக்கு ஒழுங்காக தெரியவில்லையோன்னு ஏதோ சொல்லிட்டார் கருணாநிதி. எந்திரிச்சாங்க, எனக்காயா கணக்கு தெரியல, நான் மெட்ரிக்கில் கணக்கில் 200க்கு 200 வாங்கினேன்னாங்க. அது எப்படி சொன்னாங்க கருணாநிதி? அது சொன்னது நீ 4ஆம் கிளாஸியா, நீ 5ஆம் கிளாஸியா, நீ ஒன்றுக்கு லாயக்கில்லை அப்படின்னு சொல்கிறத நான் இப்போ படித்தவரை கரெக்டாக அதிக மார்க் வாங்கியிருக்கேன், கணக்கில் 200க்கு 200. கருணாநிதி பற்றி விடுமா? கருணாநிதி என்ன பண்ணார், ஆட்கள் அனுப்பி, ஓ அந்த அம்மா சர்ச் பார்க்கில் படித்தது, சர்ச் பார்க்கில் போய் மார்க்கணும், எடு மார்க்கை எடுன்னாங்க. சர்ச் பார்க்கில் போய் ஜெயலலிதா மார்க்கை கட்டோன்னா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க ஏதோ தப்பு இது பண்ண வர்றாங்க, அந்த அம்மா நம்ம ஸ்கூலில் படித்தது அப்படின்ட்டு. உடனே ஜெயலலிதா அவங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க, மேடம் உங்கள் மார்க்கை கேட்குறாங்க அப்படின்னு. ஆமாம், சட்டசபையில் பேச்சு வந்தது, நான் 200க்கு 200ன்னு சொன்னேன், மார்க் எடுத்தேன்னு சொன்னேன், அதை நம்பாமல் உங்கள்கிட்ட வந்து இது பண்ணுறாங்க. இல்லை கொடுக்கலாமா, அது உங்கள் இஷ்டம், நான் ஒன்றும் அதில் சொல்ல போகிறேன், உங்கள் இஷ்டம். சர்ச் பார்க் மேனேஜ்மெண்ட்டு நிர்வாகம் பார்த்தாங்க, இந்த ஆள் வந்து தப்பானதுக்கு கேட்குறாங்க. அதனால் சொன்னாங்க, சார் மார்க் ஷீட்டை காமிக்க முடியாது, ஆனால் ஜெயலலிதா என்ன மார்க் வாங்கினாங்கன்னு நான் சொல்ல முடியும் அப்படி.
வேணும்னே பண்ணாங்க. சர்ச் பார்க்கு நிர்வாகம் வேணும்னே பண்ணாங்க. கருணாநிதிக்கு மூக்கொடப்பை பண்ணணும், முகத்தில் கரியை பூசணும்னே பண்ணாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, மார்க்கெல்லாம் காமிக்க முடியாது, ஆனால் என்ன மார்க் எடுத்தேங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறோம். உன்னை கருணாநிதி சொல்ல சொல்லு. கல்வி மந்திரி வச்சு ஃபோன் பண்ணுறாரு. அவங்க என்ன பண்ணாங்க, கணக்கில் தானே கேட்குறீங்க, 200க்கு 120 மார்க் வாங்கியிருக்காங்க சார். உடனே கருணாநிதி குதிச்சிட்டார். என்ன பார்த்தியா, ஜெயலலிதா சட்டசபையில் பொய் சொல்லுது, 200க்கு 200 வாங்கினேன்னு பொய் சொல்லுது, அப்புறம் 120 தான் வந்திருக்கு, சர்ச் பார்க்கில் சொல்லிட்டான் அப்படின்னு சட்டசபைக்கு போனார். மறுநாள் யாரிடம் பொய் சொல்கிறார், இன்னொரு ஆளை விட்டு பேச விட்டார். ஏன்னா இவர் எப்போவுமே இப்படி தான், இவர் எல்லா குசும்பும் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி இன்னொருத்தரை விட்டு பேச விடுவார். இவருக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி. அவருடைய அங்க அசைவு அத்தனையும் எனக்கு தெரியும். அவருடைய அரசியல் இதெல்லாம் பேசுகிறார் சட்டசபையில் இன்னொரு ஆளை வச்சு. எஜுகேஷன் மினிஸ்டரும் அவங்க பேசுகிறாங்க, ஜெயலலிதா பொய் சொல்லிட்டாரு 200க்கு 120ன்னு. ஒன்றும் ஜெயலலிதா அப்படியா அமைதியாக இருந்துட்டு ஃபோன் பண்ணாங்க வீட்டுக்கு. 10 நிமிஷத்தில் அவங்க மார்க் ஷீட்டு ஜெராக்ஸ் வந்துருச்சு. இவங்க பேசி முடித்தோடனே ஜெயலலிதா என்ன பண்ணாங்க, சட்டசபையில் இருந்து நீங்கள் தான் ஏன் பொய் சொல்கிறீங்க, இந்த பார் 200க்கு 200 வாங்கியிருக்கேன், மார்க் ஷீட்டை பாருன்னு தூக்கி மூஞ்சில் அடித்தாங்க. கருணாநிதி மூஞ்சியில். கருணாநிதி மூஞ்சியில் 2 தடவை தான் அடி விழுந்தது. ஒன்று செங்கோட்டையன் மூஞ்சியில் குத்துனது 1989 ஜெயலலிதா அவர்கள் சேலையை பிடிச்சி இருக்கும்போது செங்கோட்டையன் மூஞ்சியில் குத்துனாரு, கண்ணாடி உடஞ்சிருச்சு கீழே விழுந்து. அது முதல் குத்து வாங்கினது. ரெண்டாவது இது வந்து மூஞ்சில் அடித்தாங்க மார்க் ஷீட்டு அது எடுத்து. உடனே கருணாநிதி எடுத்து பார்த்தா 200க்கு 200. அப்போ தான் அவருக்கு தெரிஞ்சது சர்ச் பார்க்கு நிர்வாகம் நம்மளை முட்டாளாக்கியிருக்கான் அப்படின்னு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு போனாங்க. இந்த மார்க் ஷீட்டை வாங்கி பார்க்குறேன்னு இதெல்லாம் இந்த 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 கூட்டத்துக்கு தான் உள்ள தனி இது. அதே மாதிரி கனிமொழி, இவங்க திமுக stalin எல்லாம் படிக்காத கேஸ். அவங்க நான் கனிமொழிக்கு சொல்கிறேன், உங்கள் குடும்பத்துக்கும் படிப்புக்கும் சம்மந்தமே கிடையாது, உங்கள் குடும்பத்துக்கும் அறிவுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் இன்னொருத்தன் இதை போய்கிட்டு நிர்மலா சீதாராமனை போய் திருச்சி காலேஜில் போய் எடுக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? திருச்சி காலேஜில் போய் அவங்க சர்டிஃபிகேட்லாம் வெரிஃபை பண்ணியிருக்கு. வெரிஃபை பண்ணிட்டு நிர்மலா சீதாராமன் சரியாக படிக்கலை. அந்த அம்மா எம்ஏ எக்கனாமிக்ஸு எம்ஃபில்லும் படிச்சிருக்காங்க, எம்ஏ எம்ஃபில். இந்த அம்மா கனிமொழி அவங்க மற்றவங்க படிப்பை பற்றி சொல்லுதில்ல, இந்த அம்மா படிப்பை எடுப்போம். இப்போ இந்த அம்மா கனிமொழி என்ன படிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் எத்திராஜ் கல்லூரின்னு ஒன்று இருக்குது. அதில் சீட்டு கிடைக்கிறதே கஷ்டம். ரொம்ப அறிவான பெண்கள் தான் அங்கே சீட்டு கிடைக்கும். மார்க் ரொம்ப அதிகம் எடுத்தால் தான் சீட்டு கிடைக்கும். இந்த அம்மாவுக்கு சீட்டே கிடைக்கல. கருணாநிதி சிஎம்ங்கிறத வச்சு ரெக்கமெண்டேஷன் பண்ணி இந்த அம்மா உள்ளே சேர்த்தார். இல்லைன்னா எத்திராஜ் கல்லூரி உள்ளே நுழைஞ்சிருக்க முடியாது. இது வாங்கின மார்க்குங்க, கனிமொழி வாங்கின மார்க்குங்க. அப்படியே எத்திராஜில் போய் அப்படியே முடித்து பிஏன்னாங்க எம்ஏன்னாங்க முடிச்சு வச்சுட்டாங்க. நிர்மலா சீதாராமன் சரியாக படிக்கலைன்னு சொல்கிறாங்களே கனிமொழி, முதல்ல சொல்கிறேன், உங்கள் மார்க் ஷீட்டை கொடுங்க. எத்தனை அட்டம்ப்ட்டு பிஏலையும் எம்ஏலையும் அதை காமிங்க முதல்ல. எல்லாம் அரியர்ஸு அட்டம்ப்ட்டு இப்படி பாஸ் பண்ணாலுங்க நீங்கள் போய் நிர்மலா, நாட்டு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இதை எம்ஏ எம்ஃபில் வாங்கினவங்கள சரியாக படிக்கலைன்னா எப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறீங்க? இதுக்கு மேலே கனிமொழி கவிதை எழுதுவாங்க. அந்த கவிதையெல்லாம் பார்த்தீங்கன்னா தலையை சுற்றி, தமிழ் இலக்கியம் தெரிஞ்ச கவிஞர்கள்லாம் படித்து பார்த்துட்டு தலையை சுற்றிட்டு, ஆனால் பேர் என்ன போடுவாங்க தெரியுமா? கவிஞர் கனிமொழி. கவிஞர்கள் பட்டு எப்படி வரும்? இந்த அம்மா எழுதின கவிதையெல்லாம் கொண்டு வாங்க. மிகப்பெரிய கவிஞர்கள் இருக்காங்க, நான் தூக்கி அவங்க முன்னாடி போடுறேன். ஒருத்தராச்சும் இலக்கண பிழை இல்லாத கவிதைன்னு சொல்கிறாங்களான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இவங்களை கவிஞர், இவங்க மூஞ்சிக்கு கவிஞர். ஆனால் நிர்மலா சீதாராமன் ஒழுங்காக படிக்கலையாம். நீங்கள் எம்ஏ எப்படி படிச்சீங்க? எத்திராஜ் கல்லூரியில் எப்படி சீட்டு வாங்கினீங்க? இந்த நிறைய இருக்குது. நீங்கள் பாஸ் பண்ணதில் கதையிலேருந்து நிறைய விஷயம் இருக்குது.